Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைகாசி விசாகம் வழிபாட்டிற்குரிய தேதி, நேரம் மற்றும் சிறப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடுமொழி வாழணும்னு அந்த முருகப்பெருமான் கிட்டேயே நான் வேண்டிக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். தமிழர்களின் தலையாய கடவுளான முருகப்பெருமானுடைய அவதரித்த தினத்தை தான் நம்ம வந்து வைகாசி விசாக நாளாக கொண்டாடிக்கிட்டு வர்றோம். இது ஒரு புனிதமான நாள். முருகப்பெருமானுக்கு இரண்டு நட்சத்திரங்கள் உகந்த நட்சத்திரங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வைகாசி அவர் அவதரித்த நட்சத்திரம், இன்னொன்று கார்த்திகை நட்சத்திரம். அவரை எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்களை பெருமைப்படுத்துவதற்காக அவருக்கு இந்த நட்சத்திரம் ரொம்பவே பிடிக்கும். நம்முடைய யூடியூப் சேனலில் வைகாசி விசாகத்தின் பல சிறப்புகள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு வந்தால் கூட இந்த ஆண்டு வைகாசி விசாகம் வழிபாட்டிற்குரிய தேதியில் சிலருக்கு குழப்பம் இருக்குது. அது கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி கொண்டாட வேண்டுமா இல்லை இருபத்தி மூன்றாம் தேதியா அப்படின்னு. அதை பற்றி பிறகு பார்க்கலாம். நம்ம முதல்ல வைகாசி விசாகத்தின் சிறப்பை பார்த்துடலாம். எதையும் சிறப்பு தெரிஞ்சுக்கிட்டோன்னு வைங்களேன், நம்ம ஈடுபாட்டோட ஒரு வழிபாட்டை மேற்கொள்ள உதவும். அதனால தான் நம்ம வருடந்தோறும் பார்த்தா கூட இப்போ நான் உங்களுக்கு தொட்டு காமிக்கிறேன். சிவபெருமான் கடும் தவத்தில் இருந்தால் சத்தியை இழந்த காரணத்தினால ரொம்ப காலமாக இருந்தார். அந்த நேரத்தில் இந்த அசுரர்களின் கொட்டம் பூலோகத்திலும் மேலோகத்திலும் தாங்க முடியாத அளவுக்கு அதிகரித்து கொண்டே போய்கிட்டு இருந்துச்சு. அதை தாங்க முடியாத பிரம்ம கடவுள், விஷ்ணு பரமாத்மா மற்றும் முனிவர்கள் எல்லாருமே என்ன செய்வது, சிவபெருமானுடைய தவத்தை கலைக்கவும் முடியாதே அப்படின்னு தாங்கிக்கிட்டே வந்து ஒரு காலகட்டத்தில் முடியாமல் போக அவங்க போய் சிவபெருமான்கிட்டே போய் நிற்கிறாங்க. தவம் கலைத்த சிவபெருமான் நடந்தவற்றை அறிந்து கொண்ட பின்னாடி கடுங்கோபத்துக்கு ஆளானார். அதனால தன்னுடைய நெற்றியிலிருந்து தீப்பொறிகளை வெளிப்படுத்தினார். அந்த தீப்பொறிகள் சரவண பொய்கையில குழந்தைகளாக அவதரித்து பார்வதி தேவி அந்த ஆறு குழந்தைகளையும் அரவணைத்த பின்னாடி ஆறுமுக கடவுளான முருகப்பெருமான் உருவானார் அப்படின்ற செய்தியெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். சிவபெருமானின் தெய்வீக படைப்பான முருகப்பெருமான் தான் இந்த அசுரர்களான தாரகாசுரன், சூரபத்மன் மற்றும் சிங்கமுகனை அழித்தார். இதிலிருந்து ஒரு விஷயம் புலப்படுது. தீமைகளை அழித்து நன்மைகளை செய்யக்கூடியவர் முருகப்பெருமான். அது எந்த விதமான நன்மையாக இருந்தாலும் நாம் அவரை வழிபடும் போது நமக்கு அந்த நன்மைகள் கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயம், முருகப்பெருமானை இந்த வைகாசி விசாகத்தன்று வழிபடுறதுனால நமக்கு ஞானம் பெருகும், வெற்றி கிடைக்கும். இந்த முருகப்பெருமானுக்கு தனிச்சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம். இவர் ஞான பண்டிதராக இருந்திருக்கின்றார், தகப்பன் சுவாமியாக கருதப்படுகின்றார், போர் படை தளபதியாக இருக்கின்றார், கடவுள்களுக்கெல்லாம் கடவுளாக விளங்குகின்றார். எப்படிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமானுக்கு வேதத்தின் பொருளை சொல்லியிருக்கின்றார், குருவாக இருந்திருக்கின்றார். அதனால்தான் தகப்பன் சுவாமி அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த முருகப்பெருமானை வைகாசி விசாகத்தன்று நாம் வணங்குவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். குறிப்பாக நம்ம சொல்லணும்னா வெற்றி கிடைக்கும், ஞானம் பெருகும், குழந்தை பிறப்பு, அதாவது குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டாகும். அதாவது இந்த வைகாசி விசாகத்தன்று நீங்கள் குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு விரதம் மேற்கொண்டு வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா அடுத்த வைகாசி விசாகத்திற்குள்ள கட்டாயம் முருகப்பெருமானின் அருளால நல்ல குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும். அது தவிர நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை, திருமணத்தடை இருக்கு அப்படின்னா வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை மனதார வழிபட்டு விரதத்தை மேற்கொண்டோமேயானால் கட்டாயம் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் விலகும். மொத்தத்தில் சொல்லணும்னா நம்முடைய துன்பங்கள் விலக்கி வைக்கக்கூடியவர் முருகப்பெருமான். சரி, இப்போ வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். வைகாசி விசாகத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து விரதம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒருவேளை பால் பழம் சாப்பிட்டு இல்லை முருகப்பெருமானுக்கு தயிர் சாதத்தை எல்லாம் நைவேத்தியமாக படைக்கணும். கந்தரப்பம், தயிர் சாதம், பால் பழங்கள், பாலில் தேன் கலந்து வைக்கிறது, இது போன்ற நைவேத்தியங்கள் வைக்கலாம். அதை வந்து ஒரு பொழுது சாப்பிட்டு நம்ம முருகப்பெருமானுக்குரிய சிறப்பான மந்திரம் அப்படின்னு சொல்றது ஓம் சரவண பவ, ஓம் முருகா, இந்த மந்திரமே போதுமானது. இதை தவிர திருப்புகழ் தெரிந்தவர்கள் பாடலாம். கந்தசஷ்டி கவசம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பாடல் தான், அதையும் பாடலாம். கந்த குரு கவசம், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை எல்லாம் நீங்கள் பாடலாம். அன்றைக்கு முழுவதுமே முருகப்பெருமானுடைய நினைவாக இருந்து அருகில் உள்ள முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போகிறவங்க அன்னைக்கு பால் அபிஷேகத்துக்கு நீங்கள் பால் எடுத்துகிட்டு போங்க. பாலில் தேன் கலந்தும் எடுத்துகிட்டு போகலாம், பாலும் எடுத்துகிட்டு போகலாம். சரி, அடுத்தது வழிபாட்டை மேற்கொள்கிறவர்கள், நாங்கள் விரதம் இருக்க முடியாது, விரதம் இல்லாமலேயே முருகப்பெருமானை வணங்கலாமா, வழிபாட்டை மேற்கொள்ளலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் மேற்கொள்ளலாம். ஏன்னா மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. சுகர் பிபி இருக்கிறவங்கெல்லாம் பசியை தாங்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் விரதத்தை தவிர்த்து விட்டு முருகப்பெருமானுடைய நாமங்களை உச்சரித்து கொண்டு கோயிலுக்கு போயிட்டு வீட்டில் பூஜைகள் செய்யலாம். வேல் வச்சுருந்தீங்கன்னா வேல் வழிபாடு, முருகப்பெருமானுடைய படத்துடன் வேலையும் வைத்து அர்ச்சனை செய்யலாம். ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு விபூதி அர்ச்சனை அல்லது குங்கும அர்ச்சனை செய்து கொள்ளலாம். அந்த அர்ச்சனை செய்த விபூதி குங்குமத்தை எடுத்துட்டு நம்ம டெய்லி அணிந்து கொள்ளலாம், அணிஞ்சுக்கிட்டு வரலாம் நெற்றியில். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம், வர்றவங்களுக்கும் கொடுக்கலாம். சரி, அன்னைக்கு நம்ம இந்த விரதத்தை மேற்கொண்டோமையானால் என்றைக்கு விரதத்தை நம்ம முடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த நாள் முடிக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து முக்கியமாக வைகாசி விசாகத்தின் தேதி நேரத்தை பார்த்துடலாம். எப்போ வழிபடணும், எப்பொழுதிலிருந்து விரதத்தை மேற்கொள்ளணுன்றதை பார்த்துட்டா உங்களுக்கு ஒரு குழப்பம் போயிடும் இல்லையா? இந்த விசாக நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாம் தேதி நாள் முழுவதுமே இருக்கு. ஆனால் புராண விதியின்படி பௌர்ணமி திதி விசாக நட்சத்திரம் கூடியிருக்கின்ற நாளில் தானே முருகப்பெருமான் அவதரித்தார். இதில் ஒரு குழப்பமாக இருக்கே. இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம விரதம் மேற்கொண்டு பூஜை செய்யணுமா, இருபத்தி மூன்றாம் தேதியா அப்படின்னு பா கேட்டிங்கன்னா நம்ம இப்போது நேரத்தை மொதல் பார்த்துடலாம், அப்போது குழப்பம் நீங்கும். மே இருபத்தி இரண்டாம் தேதி காலை எட்டு மணி பதினெட்டு நிமிடங்களிலிருந்து துவங்கி மே இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் விசாக நட்சத்திரம் உள்ளது. இப்போ நீங்கள் இருபத்தி மூணாம் தேதி தானே பௌர்ணமி திதி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம விசாக நட்சத்திரத்தை மனதில் கொண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி முழுவதுமே விரத வழிபாட்டை மேற்கொண்டு இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை தொடர்ந்து முருகப்பெருமான் வழிபாட்டை செய்யலாம். இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி பௌர்ணமி திதி விசாக நட்சத்திரமும் இருக்குது. அதையும் நம்ம வழிபட்ட மாதிரி ஆச்சு, அது வரைக்கும் நம்ம விரதத்தை மேற்கொண்ட மாதிரியும் ஆச்சு இல்லையா? அதனால் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை எட்டு மணி பதினெட்டு நிமிடங்களிலிருந்து நீங்கள் விரதம் வழிபாட்டை மேற்கொண்டு இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் நீங்கள் வழிபாட்டை எடுத்து தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இருபது அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம், பாரணை செய்து கொள்ளலாம். சரிங்க, இந்த விரத வழிபாட்டை மேற்கொண்டு நமக்கு நமக்குரிய வேண்டுதல்கள் என்னவாக இருக்கோ அதையெல்லாம் வேண்டிக்கிட்டா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருங்க, இன்னும் இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு நீங்கள் பால் அபிஷேகத்திற்காக கொடுக்கலாம், சந்தனம் ஜவ்வாது இதெல்லாம் கொடுக்கலாம். முருகப்பெருமான் அப்படின்னாலே பால் ஜவ்வாது சந்தனம் இதுதான் நினைவுக்கு வரும். எந்த ஒரு பாடல் எடுத்தாலும் இந்த இது பாடலில் குறிப்பிட்டிருப்பாங்க. அது தவிர காவடி எடுக்கணும் நாங்கள் வேண்டியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட காவடி எடுத்துக்கொள்ளலாம். இதில் முக்கியமாக நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் செய்யலாம். திணை மாவு லட்டு செய்ய முடிஞ்சுன்னா, தேனும் திணை மாவும் கலந்து லட்டு செய்ய முடிஞ்சுன்னா, இல்லை அப்படியே கலந்து வச்சு கூட நீங்கள் கொண்டு போய் முருகப்பெருமான் கோயிலில் வர்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். வீட்டில் முருகப்பெருமானுக்கு அதை படைச்சிடலாம். இதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நைவேத்தியத்தில் இதையும் இடம் பெற செய்யலாம். தயிர் சாதம், திணை மாவு லட்டு, திணை மாவு கலந்து வைக்கிறதுலாம். இதில் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. வைகாசி விசாகத்தின் விரத பலன்கள் மற்றும் வழிபாட்டிற்குரிய பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கணும்னா நாம் தான தர்மம் செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செருப்பு தானமாக கொடுக்கலாம், குடை தானமாக கொடுக்கலாம், மோர் பந்தல் அமைக்கலாம், தண்ணீர் பந்தல் அமைக்கலாம். இந்த வெயிலுக்குரிய என்னென்ன பொருள், தயிர் சாதம் கொடுக்கலாம். வெயிலில் என்ன கொடுத்தா இல்லாதவங்க மகிழ்ச்சி அடைவாங்களோ, வெயிலை தணிக்கக்கூடிய பொருள்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான தர்மங்களாக கொடுக்கலாம். இது கொடுப்பதனால ஏதாவது ஒன்றாவது சின்னது ஒருத்தருக்காவது கொடுக்கணும். அவங்கவுங்களுடைய வசதிக்கேற்ற மாதிரி கொடுங்க. முழு பலன்கள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். சிலர் ஒரு சில கேள்வியும் கேட்பீங்க, தூரமாயிட்டா என்ன பண்ணுறதுங்க? வெளியில இருந்துகிட்டே முருகப்பெருமானுடைய நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. வீட்டில் யாராவது உதவிக்கு இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நான் சொன்னது போல் நைவேத்தியம் ஏதாவது ஒன்றாவது வைக்க சொல்லுங்கள், விளக்கேற்ற சொல்லுங்கள், பூ வச்சு விடுங்க. அது மட்டும் போதுமானது. செய்ய முடியலேன்னு வருத்தப்படாதீங்க. இதில் சிலர் ஒரு சிலது கேட்பீங்க, எங்கள் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் சம் எக்ஸ் இறந்துட்டாங்க, உறவு அவங்க, அப்படி இருக்கும் பொழுது இந்த வழிபாட்டை விரதத்தை எல்லாம் மேற்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழிபாடு விரதத்திற்கு என்றைக்குமே தடை எதுவும் இருக்காது. பதினாறு நாள் காரியம் முடிஞ்ச பின்னாடி நீங்கள் எந்த வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். எதுக்காக இப்படி உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதினாறு நாள் காரியத்திலேயே இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐயரை கூப்பிட்டு நம்ம எல்லாமே காரிய வேலைகளெல்லாம் செய்ய வைக்கிறோம் இல்லையா, அவங்க அத்தனையுமே செஞ்சிடுறாங்க, முடிச்சிடுறாங்க. அந்த பதினாலு நாள் காரியத்திலேயே எல்லாத்தையும் முடிச்சிடுறாங்க. அதற்கு பிறகு நல்லது எதுவுமே செய்யலாம் அப்படின்னு குருக்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, வாத்தியார்கள் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் கட்டாயம் நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இதை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கீங்க கமெண்ட்ஸில், அதனால தான் இதை சொல்கிறேன். சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். இந்த பதிவை உங்களுடைய உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிரணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்னுடைய யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஆல் என்கின்ற பட்டனை அழுத்திவிட்டு பக்கத்திலேயே ஆல் என்கின்ற பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் அத்தனையுமே உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். சரி, இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். ஒரு சிலருக்கு Viha Online பற்றி சொன்னால் பிஸ்னஸ் பற்றி பேசுகிறாங்க அப்படின்ற நினப்பு இருக்குது. தவறு ஏதும் நான் செய்யலை, என்னுடைய தொழிலை நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். பார்க்க பிடிக்காதவங்க இது வரைக்கும் பார்த்துட்டு விலகி கொள்ளலாம். புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்காகத்தான் ஒவ்வொரு பதிவிலேயும் நம்ம Viha Online பற்றி சொல்லிட்டு இருக்கேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download செய்யாதவங்க தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு இந்த Play Store, ஆப் ஸ்டோருக்கு போய் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Viha Online அங்கே வரும். அதை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதில் Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பார்த்து தெரிஞ்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுதான் என்னுடைய ஆன்லைன் ஷாப். இது தவிர Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நடத்திக்கிட்டு வர்றேன். பொருள்களை நேரில் பார்த்து வாங்குறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha கடையும் நடத்திக்கிட்டு வர்றோம். லிங்க்ஸ் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். Viha கடைக்கான ஸ்டோர் அட்ரஸும் கொடுக்கப்பட்டிருக்கு, கஸ்டமர் கேர் நம்பரும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. Viha ஸ்டோர் வர்றதுக்கான கூகுள் ரூட் மேப்பும் தரப்பட்டிருக்கு. அது தவிர Viha dot online e commerce வெப்சைட்டோட லிங்க் மற்றும் Viha Online Shopping ஆப்க்கான லிங்க்ஸும் தரப்பட்டிருக்கு. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் முழு விவரங்களும். நம்முடைய Viha ஆன்லைனில் நிறைய புதிய புதிய பொருள்கள் சொல்லணும்னா, இந்த கருங்காலியில் வேல்கள் சைஸ் வாரியாக இருக்குது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. பிராஸ்லேயும் வேல்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரியது, அதாவது ஐந்து அடி ஆறு அடி வரைக்கும் இருக்குது. சின்ன வேலும் இருக்குது. முருகப்பெருமானுடைய சிலைகள் ரொம்ப அழகாக இருக்குது. முருகப்பெருமானு படங்கள் எல்லாம் கூட ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நம்ம Viha ஆன்லைனில் போய் பாருங்கள். புதிதாக நீங்கள் கேட்குற உங்களுக்கு உபயோகமான பொருள்கள் எல்லாமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் சொல்ல போனால் நான் இந்த மாதிரி சாரீ கட்டியிருக்கேன்ல, நிறைய பேர் போன தடவை நான் கட்டியிருந்த சாரியை பார்த்துட்டு அந்த மஞ்சள் கலர் சாரீ ரொம்ப நல்லா இருக்குது, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நம்ம Viha ஆன்லைனில் கொடுத்துருக்கேன். சாரீஸ் கேட்டகரி வாரியாக பிரித்து கொடுத்துருக்கேன். நகைகளும் இருக்குது, போய் பாருங்கள். ஐம்பொன்னுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். என்னென்னா இந்த புடவை ஒரு சிலது பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோவில் பார்க்குறத விட நேரில் ரொம்பவே அழகாக இருக்கும். அதனால் நீங்கள் அதாவது நான் தான் செலக்ட் பண்ணுறேன், என்ன நம்பி நீங்கள் வாங்கலாம். சரி, இதில் இன்னும் முக்கிய ச சில தகவல்கள் சொல்கிறேன். நம்முடைய Viha Online Shopping ஆப் தவிர மற்றும் Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha கடையை தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ அல்லது வி வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயும் வேறு எந்த கடைகள்லையும் எங்களுடைய Viha முத்திரை தாங்கி இருந்ததுன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை, அது டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லிக்கிறேன். என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க கடை தாங்க, அவங்களோட பொருள்கள் தாங்க அப்படின்னு எங்கேயாவது சொன்னாங்கன்னா அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, அது பொய்யான பரப்புரை அப்படின்றத நீங்கள் மனசில் கொள்ளலாம். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, எங்களோடது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் மற்றும் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே கெமிக்கல் கலக்காத ப்ராடக்ட்ஸ் நான் செய்து தந்துக்கிட்டு இருக்கேன், சோப் எல்லாமே. அதனால் நீங்கள் வேறு எங்கேயாவது பார்த்துட்டு அது வாங்கி உங்களுக்கு ஏதாவது ஸ்கின்ல ஆச்சுன்னா என்ன திட்டக்கூடாது, நீங்களும் ஏமாந்துடக்கூடாது, சரியா? அதனால தான். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது.
Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.